குறித்து பேசப்பட இருக்கின்றன என்பதை எழுத்து மூலம் தந்தால், அதாவது பதினைந்தாம் தேதிக்கு பிற்பர் ஒரு நேரம் ஒதுக்கி தருமாறு சிவில் சமூக பிரதிநிதிகள் என்ற ஒரு அறிக்கையும் வெளியாகின்றது. இந்த நிலையிலே சிவில் சமூகத்தின் கருத்துக்களை மீறி அதில் உள்ள அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகள் ஜனாதிபதியையும் எதிர்க்கட்சித் தலைவரையும் சந்தித்திருக்கிறார்கள். இது தொடர்பில் ஏதாவது நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட இருக்கிறதா? இது தொடர்பில் ஏதாவது பேசப்பட்டிருக்கிறதா உங்களுக்கு?
இது தொடர்பாக அந்த கட்டமைப்புக்கு பொறுப்பான குழு மிக விரைவிலே மக்களுக்கு இதை தெரியப்படுத்தும். ஆனால் அது தொடர்பாக எங்களுக்கு தெரியாது. நாங்கள் ஒரு சிவில் சமூகமாக அதில் ஒரு எண்பத்தொரு அமைப்பில் நாங்களும் எங்களுடைய இருபத்தி அஞ்சுக்கு மேற்பட்ட அமைப்பு அதில் இருக்கிற ரீதியில் இவர்களுடைய செயல்பாடு எங்களுக்கு கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறதுன்றதை தான் நாங்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். அது தொடர்பாக அந்த கட்டமைப்புக்கு பொறுப்பான முடிவெடுக்கிற துறையில் இருக்கிறவர்கள் அது தொடர்பாக மிக விரைவிலே முடிவெடுத்து அறிவிக்க வேண்டும் என்று நாங்களும் வலியுறுத்துவோம். ஏனென்று கேட்டால் இங்கே வந்து ஒன்றை பேசிட்டு அங்கே போய் பேசுகிறதால இவர் மூன்று பேரும் சந்திச்சதால எங்களுக்கு தீர்வு வந்துருமா? இவரை நம்பலாமா நாங்கள் ஒட்டுமொத்த மக்களும்? இவையெல்லாம் இவ்வளவு காலம் போய் சந்திச்சு கொண்டிருக்குன்னு என்னத்தை பெற்று தந்தவ? உதாரணத்துக்கு இந்த இந்தியாவில் பிடிச்ச படகுகளை விட்டே விடுதலை செய்தரே இல்லை. இல்லை இந்திய மீனவர் தொடர்பாக ரணில் விக்ரமசிங்க நிலப்பாடு என்ன? அதே என்னென்ன பேசியிருக்கலாம் தானே, அது ஒரு அற்ப விஷயம் தானே, அதுக்கும் இன பிரச்சனைக்கும் தொடர்பில்லை தானே. அதுக்குரிய தீர்வு என்னென்று கூட சொல்லாம சமூகம் குழம்பும் இந்திய மீனவற்ற பிரச்சனையை நாங்கள் பேசினாங்கள் என்று கதைச்ச மாதிரி தான் இருக்குமே என்று ஏமாத்து வேலை தொடர்ந்து எதிர்காலத்தில் எடுபடாது என்பதுதான் எங்களுடைய நிலப்பாடு. என்னுடைய பேர் ஆனா அன்னராசா, அகில இலங்கை மீனவ மக்கள் தொழிற்சங்கத்தினுடைய வடக்கு மாகாண இணைப்பாளர். வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் எதிர்நோக்குகின்ற பிரச்சினை தொடர்பாக இன்றைய தினம் நாங்கள் இந்த ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த வகையிலே இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்கள் கடந்த வாரம் வடக்கு கிழக்கு இலங்கை பூராக மீனவர்களை அழைத்து மீனவ மாநாடு ஒன்றை கொழும்பிலே நடாத்தி இருக்கின்றார். அந்த மீனவ மாநாட்டை பொறுத்தளவிலே தாய்லாந்து தாய்லாந்து போன்ற நாடுகளை போன்று இலங்கையையும் முன்னேற்றுவதாக கூறியிருக்கின்றார். வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலே, வடகிழக்கு கடற்தொழிலாளர்களை பொறுத்தவரையிலே இலங்கையினுடைய வரலாற்றிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவனுடைய ஆட்சி காலத்திலே தான் சட்டவிரோத தொழிலும் சட்டவிரோத செயல்பாடும் கடலிலே அதிகரிச்சிருக்கின்றது. அதற்கு தீர்வு காணப்படவில்லை. பாராளுமன்றத்திலே ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதினோராம் இலக்க கடற்தொழில் சட்டத்தை ஜன ஜனாதிபதி அவர்கள் பிரதமராக இருக்கும்போது கொண்டு வந்து நிறைவேற்றியிருந்தார். இன்று வரையும் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தவில்லை. அந்த சட்டத்தில் திருத்தம் கொண்டு வருவதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதலாம் மாதம் ஒன்பதாம் தேதி அமைச்சரவையிலே ஒரு பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டு அந்த பத்திரத்தை ஜனாதிபதி அவர்களாலே நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. சட்டவிரோதமான தொழிலும் அல்லது சட்டம் உருவாக்கப்பட்டது சரியெனவோ அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் ஆனால் ஆவண ரீதியாக சரியாக செயல்பட்டு கொண்டு வெளிப்படையாக மக்களை பாதிக்கும் ஒரு செயல்பாட்டை இலங்கையினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்ந்து செய்வதோடு வடகிழக்கு கடற்தொழிலாளர்களை ஏமாற்றி அவர்களை கடலையும் விட்டு கடற்தொழிலையும் விட்டு அந்நியப்படுத்துகிற ஒரு செயல்பாட்டை இந்த ஜனாதிபதி தொடர்ந்து செய்து வருகின்றார். அவர் இந்த வருட முற்பகுதியிலே யாழ் மாவட்டத்திற்கு பல தடவை விஜயம் மேற்கொண்டிருக்கின்றார். கிட்டத்தட்ட மூன்றுக்கும் மேற்பட்ட தடவை மேற்கொண்டிருக்கின்றார் விஜயம். அந்த விஜயத்தின் போது கூட கடற்தொழிலாளர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனையை பற்றியோ அல்லது கடற்தொழில் சமூகத்தினுடைய தேவைப்பாடு பற்றியோ ஒரு மீனவரோடும் ஒரு நிமிடம் கூட கதைக்க முடியாத ஜனாதிபதி இங்கிருந்து ஆக்களை அழைத்து கொழும்பிலே மாநாடு போட்டு அரசியல் நாடகம் ஆடுகிறார். எனவே கடற்தொழில் மக்களே, நீங்கள் இதை சிந்திக்க வேண்டும். இந்த ஜனாதிபதியின் ஆட்சி காலத்திலே தான் வடக்கு கடற்தொழில் சமூகம் மிகப்பெரிய பாதிப்பையும் சொல்லன்னா துயரத்தையும் எதிர்கொண்டு நாங்கள் எங்களுடைய கடற்தொழிலாளர் இருப்பையே அளிக்கின்ற ஜனாதிபதியாக இவர் இருக்கின்றார். இவருக்கு என்ன செய்ய வேண்டும் என்றதை ஒவ்வொரு கடற்தொழில் சமூகமும் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போன்றுதான் எங்களுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் இருக்கும்போதுதான் இந்தியாவிலே இலங்கையிலே கைது செய்யப்பட்ட வடக்கு கடற்தொழிலாளர்களுடைய ஓஎஃப்ஆர் கண்ணாடி இளைஞர் படகு இந்திய நீதிமன்றங்களால் விடுதலை செய்யப்பட்டு ஏழுக்கும் மேற்பட்ட படகுகள் இந்திய துறைமுகங்களிலே தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டு துறைமுகங்களிலே இருக்கின்றது. ஆனால் அதை இன்று மீட்டு வருவதற்கு இந்த ஜனாதிபதியும் நடவடிக்கை எடுக்கவில்லை, துறைக்கு பொறுப்பானவர்களும் எடுக்கவில்லை. நீதிமன்றத்தால் அந்த படகுகளை இலங்கைக்கு அனுப்ப வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதை எடுக்காமல் வடக்கு கிழக்கு கடற்தொழிலாளரை இந்த அரசாங்கம் வஞ்சிக்கின்றது. வேணுமென்றால் நாங்கள் அந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்போடு அந்த ஏழு படகுகளுடைய விவரத்தையும் அரசாங்கத்துக்கு வேணுமென்றால் நாங்கள் வழங்க தயார். ஏண்ட அரசாங்கம் ஒன்றை கொண்டும் தெரியாத மாதிரி பூனை கண்ணை மூடிக்கொண்டு பால் குடிக்கிற மாதிரி குடிச்சு கொண்டு இருக்கிற அரசாங்கமாக தான் இந்த ஜனாதிபதியினுடைய அரசாங்கம் இருக்கின்றது. எனவே அந்த ஏழு படகுகளையும் வடக்கு கிழக்கு தமிழற்ற படகு என்றுதான் இந்த ஜனாதிபதியும் இந்த அரசாங்கமும் பாராமுகமாக இருக்கிறது. எங்களுக்கு கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. இப்படிப்பட்ட ஜனாதிபதிக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றதை ஒவ்வொரு கடற்தொழில் மக்களும் நீங்கள் சிந்திக்க வேண்டும். உங்களுடைய இருப்பையும் உங்களுடைய வளத்தையும் பாதுகாப்பதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று உங்களுடைய கையில் இருக்கிற உரிமையை நீங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே பாவிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தும், அதே போன்றுதான் வடமாகாணத்திலே அல்லது இலங்கையிலே தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை சிவில் சமூகங்களும் அரசியல் கட்சிகளும் புத்திஜீவிகளும் இணைந்து உருவாக்கி இருக்கின்றார்கள். அந்த கட்டமைப்பிலே பொது வேட்பாளருக்குரிய கட்டுப்பணமும் செலுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் நாங்கள் ஒரு சிவில் சமூகமாக எங்களுடைய இந்த அரசியல் கட்சிகளிடம் கேட்க விரும்புவது, நீங்கள் வடகிழக்கு தமிழர்களுக்கு எந்த தீர்வை நோக்கி இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் நீங்கள் செயல்படுகிறீர்கள் என்று. உதாரணத்திற்கு நீங்கள் கடந்த வருடம் முழுக்க இந்திய அரசாங்கத்திற்கு பதிமூன்று பிளஸை முன்வையுங்கள் என்று கோரிக்கையையும் கடிதத்தையும் அனுப்புகிறீர்கள். நேற்று பொது கட்டமைப்பில் இருந்து கொண்டு விடிய போய் ஜனாதிபதியை சந்திச்சிட்டு ஊடக மாநாடு வைக்கின்றீர்கள். நீங்கள் சமஷ்டியை ஜனாதிபதி வென்றால் பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை கிடைத்தால் சமஷ்டியை தருவேன் என்று. தயவு செய்து நீங்கள் கடந்த காலங்களிலே இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி அல்லது அரசியல் கட்சிகளும் சரி வடக்கு கிழக்கு மக்களை நீங்கள் ஏமாற்றாதீர்கள். உங்களுடைய இருப்புக்கும் உங்களுடைய கஜனாக்களை நிரப்புவதற்கும் தமிழ் சிவில் சமூகத்தையும் அல்லது தமிழ் மக்களையும் பகடக்காயாக்காதீர்கள். இந்த ஜனாதிபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் சுதந்திர தினத்துக்கு முன்பு உங்களுக்குரிய தீர்வு தாரேன் என்று நீங்கள் அலுவலகத்துக்கு போனதும் அங்க கதைச்சதும் மிகப்பெரிய படமாக ஓடினது. தொடர்ந்தும் இந்த படங்களை ஓட்டிக்கொண்டு தமிழ் மக்களை ஏமாற்ற நினைக்காதீர்கள். ஏனென்று கேட்டால் தமிழ் பொது கட்டமைப்பில் இருந்து கொண்டு அந்த பொது கட்டமைப்புக்கு நீங்கள் ஆதரவு அளித்துக் கொண்டு ஜனாதிபதி அழைத்தார் அவரை சந்திப்பேன் என்று நீங்கள் போறீர்கள். ஜனாதிபதியை நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அதில் பாராளுமன்றத்திலே தொடர்ந்து அங்கம் வகிக்கிற நீங்கள் என்னத்தை சாதித்த நீங்கள் இந்த ஜனாதிபதியிட்ட போய் இந்த ஜனாதிபதி ஏமாத்தி கொண்டு தானே உங்களை இருக்கிறார். நீங்கள் ஏமாத்தப்படுறதற்கு தமிழரா அல்லது எங்களுடைய மக்களை வச்சு ஏமாத்த ஏமாத்தாதீர்கள். நீங்கள் ஏமாத்தின காலமெல்லாம் போயிட்டது. இனி அந்த ஏமாத்து வேலை உங்களுக்கு எடுபடாது. நாங்கள் ஒரு தமிழ் சிவில் சமூகமாக இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவளித்துக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் உங்களை போன்ற அரசியல் கட்சிகளும் அல்லது ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினரை போலே பொறுப்பற்ற செயலில் நடப்பதனால் தான் இந்த பொது வேட்பாளர் என்பது வெற்றியோ தோல்வியோ முள்ளிவாய்க்கால் கஞ்சியிலும் சரி போஸ்பரசு குண்டுக்கும் மீண்டு வந்த சமூகம் இனி நாங்கள் அனுபவிப்பதற்கு எதுவும் இல்லை. தயவு செய்து நீங்கள் மக்களுக்கா அல்லது மக்களுடைய பிரச்சனை என்னென்று நீங்கள் ஒரு நிலப்பாட்டை எடுங்கோ. போன் பண்ணி கூப்பிட்டோன்னா போரியல் நீங்கள் காலையில இருந்து விடுகிறதுக்கு இடையில ஒரு ஜனாதிபதி உங்களுக்கு தமிழற்ற வரலாற்றை அள்ளி தீர்த்து தமிழற்ற இருப்பை செய்திருக்கிறீர்கள், தமிழற்ற பிரச்சனையை கதைச்சிருக்கிறேன் என்று. அதிலும் குறிப்பாக போய் கதைச்சிட்டு வாரீர்கள் இந்திய மீனவற்ற பிரச்சனை. நீங்கள் இந்திய மீனவருடைய பிரச்சனை என்று வெறுமனவே மொட்டையாக கதைக்கிறீர்கள். இந்திய மீனவருடைய பிரச்சனைக்கு என்ன செய்ய போறார் ஜனாதிபதி? அல்லது ஜனாதிபதி என்ன சொன்னவர், நீங்கள் என்ன சொன்னவர் கதைச்சிங்களா? இந்திய இழுவை மடிப்பு இந்திய மீனவருடைய பிரச்சனைக்கு அப்பால் உள்ளூரிலே சட்டவிரோதமான தொழில்களும் சட்ட மீறல்களும் நடைபெறுகிறது. அதை பாராளுமன்றத்தில் அங்கம் வைத்துக் கொண்டு அதை கேட்க நீங்கள் ஒரு திராணியற்று இருந்து கொண்டு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் பிரேமதாசா இங்கே வந்தபோது அந்த பிரச்சனையை கொண்டே பாராளுமன்றத்தில் கேட்கிறார். ஆனால் எங்களை பிரதிபடுத்தின நீங்கள் மௌனமாக இருந்துட்டு வாரீர்கள். இப்போ போய் ஜனாதிபதியிட்ட என்னத்தை கேட்க போறீர்கள்? எங்களோட உள்ளூரில் அல்லது வடக்கு மக்கள் பாதிக்கப்படுற சட்டவிரோத தொழிலை கட்டுப்படுத்துறதை பற்றி பேசுங்க பாப்போம். நீங்க வெறுமனவே உங்களுடைய இருப்புக்கும் உங்களுடைய கஜனாவை நிரப்புவதற்கும் இந்த ஜனாதிபதி தேர்தலை வச்சு மக்களை ஏமாத்தாதீர்கள். இந்த பொது வேட்பாளர் என்பதை தொடர்பாக தென்னிலங்கையைச் சேர்ந்த வேட்பாளர்கள் விமர்சிப்பதை விட உள்ளூரிலே இருக்கின்ற தமிழ் கட்சிகளும் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் தான் விமர்சிக்கின்றார்கள். நாங்கள் ஒரு சிவில் சமூகமாக உங்களை கேட்பது, ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இன்று வரையும் உங்களுக்குரிய ஆணையை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். அந்த ஆணையிலே நீங்களும் செய்யவில்லை, நீங்களும் ஒற்றுமைப்படவில்லை, தமிழருடைய குரல் ஒற்றுமையாக போகவில்லை. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தமிழரை எப்படி அழித்தாரோ அதே போன்று ஒரு கங்கரியத்தை தற்பொழுது கையாள்கின்றார். அது தெரிஞ்சும் நீங்கள் தெரியாத மாதிரி போய் ஒரு சமூகத்தை, ஒரு மக்களை ஏமாற்றுவோம் என்று நினைப்பது பொருத்தமற்ற ஒரு செயல்பாடு என்பதுதான் எங்களுடைய தெளிவான நிலப்பாடாக இருக்கின்றது. ஏனென்று கேட்டால், இன்றைக்கு இருக்கிற வடக்கு மாகாணத்தில் இருக்கிற அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நாங்கள் கேட்பது, உங்களுடைய ராஜதந்திரம் அல்லது நீங்கள் செய்த சாணக்கியம் அல்லது இணக்கம் எல்லாத்தாலும் தமிழன் இன்று எங்களுடைய குடிப்பரம்பலும் இன்றி, எங்களுடைய காணியும் இன்றி, எங்களுடைய கடலும் இன்றி எங்களை தெருவுக்கு கொண்டு வந்ததுதான் நீங்கள் செய்த சாணக்கியமும் தந்திரமுமாக. ஒரு ரெண்டு வீதத்தை சாதித்து விட்டு ஐம்பது வீதம் சாதித்தது போன்றும் இந்த ஜனாதிபதியாலே தான் திருப்பி சாதிக்க முடியும் என்ற மாதிரி மக்களுக்கு ஒரு மாயையை காட்டாதீர்கள். நாங்கள் ஒரு சிவில் சமூகமாக இந்த குடிமக்களாக சொல்கின்றோம், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தமிழரை பிரிப்பாரே அல்லது தமிழரை அழிப்பாரே ஒழிய தமிழருக்கு தீர்வு தராது. அதனால் தான் நாங்கள் பொது வேட்பாளர் என்ற ஒரு நிலப்பாட்டை உருவாக்கி இருக்கின்றோம். உங்களுக்கு அனைத்து கட்சிகளுக்கும் நீங்கள் நாங்கள் கேட்பது, இந்த பொது வேட்பாளருக்கு நீங்கள் ஆதரவு தாங்க. கடந்த காலம் முழுக்க உங்களுக்கு ஆதரவு தந்து உங்களுக்கு வாக்கு போட்டு ஒரு கட்சியாக இன்றைக்கு இருந்த இன்றைக்கு அஞ்சு கட்சியாக நீங்கள் மாறி இருக்கிறீர்கள். தமிழர்கள் ஒற்றுமை இல்லை. வெற்றியோ தோல்வியோ இனி அனுபவிப்பதற்கு எங்களுக்கு எதுவும் இல்லை. தயவு செய்து நீங்கள் இந்த பொது வேட்பாளரையோ இந்த பொது கட்டமைப்பையோ விமர்சிக்காது நீங்கள் உள்ள வாங்க. உங்களோட சாணக்கியத்தை சேர்த்து தமிழர் எல்லாம் ஒற்றுமையாக ஒரு முடிவு எடுப்போம் என்றால் ஏன் வருகிறீர்கள்? இல்லை, ஆளுக்கு ஒரு பக்கம் நின்று ஆளுக்கு ஒரு கருத்தை சொல்லி இருக்கிற வடகிழக்கில் பன்னெண்டு லட்சம் மக்களை நீங்களே பிரித்து கொண்டிருக்கிறீர்கள். அப்ப உங்களுக்கு ஆணைய தந்தம், ஆதரவை தந்தம், அதை நீங்கள் செய்ய இல்லை என்றபடியாக தான் கேட்கிறேன். தயவு செய்து இந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களே அல்லது அரசியல் கட்சிகளே, நீங்கள் இந்த ஜனாதிபதிகளை நம்பி தொடர்ந்து எங்களுடைய தமிழ் சமூகத்தை அடைவு வைத்து தமிழர் என்ற இருப்பை அளிக்கின்ற செயல்பாட்டை நீங்கள் நிறுத்த வேண்டும். உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியிலே நீ ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஒரு ஜனாதிபதி அழைப்பு விட்டுட்டார் என்று தேர்தல் காலத்தில் ஓடி போகிறீர்கள். இதே அரசியல் கட்சிகளிட்ட வடக்கு கடற்றொழில் சமூகம் பதினெட்டு பேர் கையெழுத்து வச்சு ஜனாதிபதியை சந்திக்கிறதுக்கு அனுமதி பெற்று தாங்க என்று கேட்டு நாங்கள் இன்று வரையும் பெற்ற பெற்று தருவதற்கு துணிவில்லாதவர்கள். ஆனால் இன்று தேர்தல் காலம் என்று எங்களை ஏமாற்றுவதற்குரிய செயல்பாட்டை செய்கிறார்கள். எனவே இது கவலை அளிக்கின்றது. இந்த அரசியல் கட்சிகளுடைய செயல்பாடு மேடைகளிலே மக்களிடையிலே ஒன்றை செய்கின்றது, மறுபுறத்திலே இன்னொன்றை செய்கிறது. எனவே நாங்கள் கேட்பது, மக்களே, நீங்கள் இந்த பொது பொது வேட்பாளருக்கு ஆதரவளிக்க வேண்டும். நாங்கள் தொடர்ந்தும் இந்த பொது வேட்பாளர் என்ற பயணத்திலே பயணித்தால்தான் தமிழருடைய இருப்பை என்றாலும் நாங்கள் உறுதிப்படுத்த முடியும் என்று நாங்கள் தயவாக கேட்டுக்கொள்கின்றோம்.